மக்களே வாங்க, நம்ம இப்போது எங்கே இருக்கோம்னா தைவான் நாட்டு தாங்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னடா எடுத்த உடனே மெனு கார்டை காட்டுறேன்றீங்களா? ஆமாங்க, இந்த வீடியோ ஃபுட் வீடியோ. பாருங்கள், இந்த கடை காவுஷம்னு ஒரு கடைங்க. காவுஷம் இல்லை, காவுஷம்ன்றது ஒரு ஃபேமஸான சிட்டி தைவானில். அது வந்து சதன் பார்ட்டில் இருக்குது, ரொம்ப எண்டு. நம்ம ஊரில் எப்படி இந்தியாவுக்கு எண்டில் எப்படி கன்னியாகுமரி இருக்கோ அந்த மாதிரி ஒரு மாநிலம்னு வச்சுக்கலாமே, மாவட்டமாக அப்படின்னு வச்சுக்கலாம். அவ்வளோ இதுவில் இருக்க ஒரு எண்டில் இருக்க ஒரு ரீஜனில் தான் இருக்கும். இந்த இடம் வெயில் பட்டையை கலப்புது. நம்ம ஊரில் என்ன வெயில் அடிக்குமோ அதே வெயில் இங்கேயும் பொ பொழக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒம்பது ஒம்போதரை தான் இருக்குது. இப்போ வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தீம் பார்க் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வீடியோக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து தீம் பார்க் வீடியோ வந்து உங்களுக்கு போட ஆரம்பிச்சிருவேன். செம்மையாக இருக்கும் போது. இப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்தோம். இந்த கடை வந்து பேர் வந்து தன் தன் ஹேண்ட்போன்றாங்க. ஹேண்ட்போன்னா அது இல்லைங்க, பர்கரு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்தமாரி சாஸ், இதாவது கூழ் மாதிரி பண்ணி தராங்க. அதாவது போரிட்ஜு, என்னது கஞ்சி, வெயிலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இது ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து காம்போ மாரி தராங்க. மூணு மூணு செட்டு வருது. ஆக்சுவலாக நம்ம வந்து மூணு செட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து இந்த காம்போ, இன்னொன்று வந்து பர்கரோடு சேர்த்து வரும். பர்கரு, அப்புறம் இந்த சூப் மாதிரி ஒரு ஐட்டம் வரும். அதுக்கப்புறம் ஒரு ட்ரிங்க் ஒன்று வரும். இங்கே பாருங்க, பர்கர் காட்டுறாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க. பர்கர் சைஸ் வந்து ஓரளவு ரீசனபிளாக தான் இருக்குது. ரொம்ப பெருசுலாம் சொல்ல மாட்டேன், மீடியம் சைஸாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஊரில் இருக்கிறது தான், அதே தான். இங்கே பாருங்க, பொரிச்சு தருவாங்களே, அது என்னது, அது பேர் மறந்து போச்சுங்க, வரமாட்டேங்குது. கமெண்ட்டில் போடுங்க, சட்டு ஞாபகம் வரல. இங்கே பாருங்க, இது வந்து ஃப்ரைட் ஆயிஸ்டர்னு ஒன்று இருக்குது, அது ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்குது. இன்னொன்று வந்து நக்கெட்ஸு, நக்கெட்ஸ் மாதிரி இருந்துச்சு மேலே பார்க்குறதுக்கு. இது வந்து ஆனால் நக்கெட்ஸ் கிடையாது, ஃப்ரைட் ஆயிஸ்டரு. அதுக்கப்புறம் ஃப்ரைட் சிக்கனு, அதுக்கப்புறம் இந்த சூப்பி நூடுல்லாம் இருக்குது. பாருங்க, இதுக்கு வந்து மசாலாவும் தந்திருக்காங்க. பெப்பர் பவுட்ரு, சால்ட்டும் இருக்குது லைட்டாக அதில். அதனால் அது லைட்டாக தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா நம்ம ஊர் ஃப்ளேவர் கொஞ்சமாவது நம்ம இதில் வந்து தட்டுப்படும். இல்லைன்னா ரொம்ப ப்ளெயினாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ I recommend this, ஓகேங்களா? அதனால் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இனிமேல் இவனை வந்து பொழந்து கட்டலாம். நல்லா சுட சுட இருக்குது. இப்போ தான் நம்ம கடைக்கு முன்னாடியே உட்காந்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வெளிலலாம் எடுத்துகிட்டு வரல இதை. இங்கே பாருங்க, எல்லாமே நல்லா தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கஞ்சியில் பார்த்தீங்கன்னா மேலே ஏதோ பொடி மாதிரி இருந்தது பாருங்க. அது எதுவும் இல்லை, போர்க் கிராஸ்ன்னுவாங்க. பன்னிக்கறியை தான் வந்து அந்த மாரி ப்ராசஸ் பண்ணி பொடி மாரி, அதாவது எப்படி நம்ம ஊர் பஞ்சு மிட்டாயெல்லாம் வைப்பாங்க பாருங்க, வெள்ளை கலர் பஞ்சு மிட்டாயா, அது சோம்பப்படியா, சோம்பப்படி மாதிரி இருக்கும், அது மேலே போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு சைஸில் ஒரு ஒரு ட்ரிங்க். ஏன்னா வந்து மூணு ஆர்டர் பண்ணோம், அதனால் இது எல்லாத்துக்குமே ட்ரிங்க் இன்க்ளூடடு. அதுக்கப்புறம் கடைக்கு முன்னாடி பாருங்கள், எல்லாம் பார்க் பண்ணிவிட்டு இப்படி தான் லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க வாங்குறதுக்கு. எக்கச்சக்க கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் உட்காந்து இங்கேயே சாப்பிட்றாங்க. அதனால் இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் முதல் வர வரும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. இது வந்து எனக்கு ரெண்டாவது டைம் இந்த இடம். அதனால் வந்து சரி வேணா உங்களுக்கு காட்டல, அதனால தான் காட்டினேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நல்லா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. நாளைக்கு நம்ம அந்த தீம் பார்க் போக போகிறோம், விளையாடுவோம் வாங்க.